ஓம்.
இவங்க வந்து போனால் வசீகரமாக இருக்கும் ஜாதகத்தில். மேற்கொண்டு வந்து சூரியன் எங்கெங்க எங்கே பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் இவங்களுக்கு வந்து எங்கெங்கே அந்த கிரகங்கள் இருந்தால் சிறப்பாக இருக்கும், இதெல்லாம் முக்கியமாக கவனிக்கணும். அதாவது இவர் வந்து போனால் என்ன தொழில் செய்தால் முன்னுக்கு வரும். இவங்களுக்கு பொதுவாகவே வந்து போனால் ஒரு சில சில்லற வணிகம் வே யோகத்தை கொடுக்கும். அதாவது கவர்மெண்ட்டுக்கு பரீட்சை, அதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி பரீட்சை எதுனா கண்டிப்பாக வேலை கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். வியாபாரம், உத்தியோகம் இந்த ரெண்டும் யோகம் இருக்கும். அதாவது முக்கியமாக கவனிக்கணும். இவங்க வந்து போனால் விவசாயமும் ராஜயோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கு ரிஷபத்துக்கு விவசாயத்துக்கு சுக்கிரன் இல்லையா, அழகு சம்மந்த தொழில் யோகத்தை கொடுக்கும். அழகுனா செல்ஃபோனு, துணி கடை, இது மாதிரிலாம் யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் வந்து போனால் இவருக்கு வந்து சிறப்பாக அம்சமோ உச்சமோ அதாவது ஆட்சியோ அது மாதிரி இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும். அவன் லக்னத்துலேயும் சரி நவாம்சத்துலேயும் சரி. இவருக்கு வந்து போனால் காரு, பஸ்ஸு, லாரி போன்ற வாகன சம்மந்த தொழில் வந்து போனால் அந்த தொழிலை பிரம்மாண்ட ஒரு வெற்றி ஏற்படும். லாட்ஜு கட்டினா ராஜயோகத்தை கொடுக்கும் இந்த வசதி வாய்ப்பு இருந்தால். அதாவது வந்து போனால் பழைய பொருட்களை வாங்கி வைக்கிறது வைக்கிறதா அதுவும் சிறப்பு கொடுக்கும். அதாவது விவசாய கருவிகள், உதிரி பாகங்கள், அப்புறம் வந்து விவசாய மருந்து பொருட்கள், இது மாதிரிலாம் ரசாயன பொருட்கள்லாம் இவங்களுக்கு வந்து ராஜயோகத்தை கொடுக்கும். ரசாயன பொருள் இல்லையா, விவசாய சம்மந்தமான மருந்து, பூச்சி மருந்து எல்லாம் இங்கே சொல்லியா, விவசாய சம்மந்த பொருள்லாம் இவர் வந்து ராஜயோகத்தை கொடுக்கும் இவர் வாழ்க்கையில். அதாவது பொதுவாகவே இவர் வந்து போனால் வாழ்க்கையில் வந்து சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் வந்து சகிப்புத்தன்மை இவருடைய பட்டு பட்டு வெளிப்படையாக பேசிடுவார். அதால் சில பிரச்சனைகள் இவருக்கு தானாக தேடி வரும். நல்ல மக்களுடைய உதவி செய்யறதுல வந்து முதல் ஊதாரித்தனமாக எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படுவார். எல்லாரையும் நம்பிக்கை துரோகம் மூலம் நம்பி மோசம் போயிடுவார். எல்லோரும் நம்பி கட்சியில் செல்வத்தெல்லாம் இழந்துடுவார். ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து கெட்டிக்காரனாக இருந்தாலும் பொதுவாக வந்து மனைவி பேச்சை கேட்டு கணவன் பேச்சோ பெண்ணு கேட்குறதோ, பெண் பே பெண்ணு வந்து கணவன் ஆண் பேச்சு கேட்குறதோ, இது மாதிரி இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் மிக பிரமாதமான யோகத்தை கொடுக்கும். நல்லா மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். பொதுவாக காம ஆசை அதிகமாக இருக்கும். மனைவியிடம் ஆசை அதிகமாக இருக்கும். மற்ற பெண்கள்கிட்டையும் ஆண்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படும். ரொ ரொம்ப உஷாராக பார்த்துக்கணும். அதாவது வந்து போனால் இந்த விஷயத்தில் வந்து சுக்கிரன் ஆதிக்கம் இல்லையா, அதாவது வந்து போனால் ரிஷபத்துக்கு சுக்கிரன் தான். அதனால் துலாத்துக்கும் ரிஷபம் தான். அதே இடத்துல மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சம், கொஞ்சம் எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே வந்து போனால் பெண்கள் வந்து வசீகரமாக இருப்பாங்க, வசீகரம் கண்கள் இருக்கும், வனதேவதை போல் இருப்பாங்க, எல்லாரையும் மயக்கிற மாதிரி இருப்பாங்க.
அதாவது கட்டான உடலமைப்பு இருக்கும். உற்சாகமான சரிசமான எல்லார்கிட்டும் பழகுவாங்க, இனிமையாக பழகுவாங்க. அதாவது இந்த உடனே ரொம்ப இனிமையாக பழகுவாங்க. அதால் பெண்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். அதாவது எல்லார்கிட்டும் ஆண் ஆண் பெண் வித்தியாசமின்றி இவங்க பழகினாலும் ஒரு எல்லை மீறி ஒரு நடந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். நட்பே காதலாக மாறிடும். மிக நல்லா கவனிக்கணும். பொதுவாக வந்து போனால் எல்லாத்துலேயும் மிக தைரியமான முடிவெடுக்கக்கூடிய சக்தி இந்த ரிஷப ராசிக்கு உண்டு. சுதந்திரமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. யாருன்னா சுதந்திரத்தை தலையிட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. சுதந்திரமாக பறக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதால் வந்து போனால் எப்பவுமே உங்களை கணத்துக்குள்ளே அடைச்சி வைக்க முடியாது. இவங்களை எப்பொழுதுமே ராஜயோகமாக அன்பாக எல்லார்கிட்டும் பழகணும்னு ஆசைப்படுவாங்க. ம குடும்ப வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் பாதி வாழ்க்கை மேலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நூற்றொன்று நல்லா இருக்காது. ஒரு அறுபது வயசு மேலே ஒரு ஆண் ஆண் இருந்தாருன்னா அந்த ஐம்பது வயசு மேலே அறுபது வயசு மேலே மனைவி விட்டு ம மனைவிக்கு துரோகம் பண்ணி இன்னொரு பெண்ணுடைய நட்பு அடுத்த மனைவி மேலே நட்பு வச்சுப்பார். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாகணும். துளாராசியும் சரி மீனராசியாக இருந்தாலும் சரி கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது வந்து போனால் தேவையில்லாத க கணவன் வந்து மனைவி மேலே ஐம்பது வயசு மேலே சந்தேகப்படுவார், மனைவி சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவார். அதாவது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபடும். ஒரு சிலர் கணவன் மனைவி பிரிஞ்சு கூட இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது ஒருத்தர் ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்றா இருந்து சரியாக பேசிக்க மாட்டாங்க, கணவன் மனைவி சேர்க்கை இருக்காது. ஆனால் இருந்தாலும் குழந்தைங்களை வந்து போனால் நல்ல சிறப்பான குழந்தைங்க தான். இருந்தாலும் ஒரு சிலர் பக்கமாக தாய் தான் பிள்ளைங்களை கூட சேர்ந்துருவாங்க, தகப்பன் நல்ல பிள்ளை கூட சேர்ந்துருவாங்க. அதனால் யாருன்னா ஒருத்தர் தனித்து விடப்படுவாங்க. யாருன்னா ஒருத்தர் இந்த ராசிக்காரர் தனி ரிஷப ராசிக்காரருக்கு தனித்து தாய் தந்தை யாருன்னா ஒருத்தர் தனிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் எங்களை ஜோசியரை பார்த்து இதெல்லாம் தீர்வு கண்டீங்கன்னா எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எல்லாருக்கும் பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு, பிள்ளைங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு எல்லாமே ப பிள்ளைங்களும் சரி அடுத்தவங்களும் சரி நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. அதால் சில ஒரு சிலருக்கு மன நிம்மதி குறைஞ்சிடும். அறிவு திறமைசாலி இருக்கும். பொதுவாக வந்து போனால் இவங்களுக்கு கடைசி காலம் வரலும் ஏதாவது சிறு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பென்ஷன் மாதிரியோ சுயதொழில் மூலியமாகவோ ஏதாவது ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு வந்து தொழிலில் வந்து திடீர்னு சரிவு ஏற்படும். பிற்காலத்தில் எல்லாமே இவர் கூட வேலை செய்தால் கூட இவர் இவர் தொழிலை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணி தொழிலை கவர்ந்துருவாங்க. இவர் தொழிலை அர்த்தம் வந்து ஏமாற்றிடுவான். இல்லை தொழிலை வந்து ஒரு வெட்டி விலையை விலகிடுவாங்க. இல்லாட்டி கணவனுக்கு சொல்ல கணவன் இறந்துட்டான்னா அந்த தொழிலை அர்த்தம் க கைப்பற்றிடுவாங்க. அதனால் அது சிலர்லாம் பணம் கொடுக்க வேண்டியவங்களாம் கூட இறந்துட்டா திடீர்னு பணம் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு ச சிக்கல் ரிஷபராசிக்கு ஏற்படும். அதே சமயம் வேறு ஏதாவது தொழில் செய்யலான்னு நினச்சாலும் எல்லாமே பாதி எல்லாம் அரைக்குறையாக நின்றோம். எதையும் யோசிக்காமல் செய்யக்கூடாது. எங்களை மாதிரி ஜோசியரை பார்த்து வாழ்க்கையில் வந்து ஆலோசித்து செயல் செயல்பட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். பொதுவாக இளமையிலேயே சம்பாதனையும் நடுத்தர வயதில் நிம்மதியான நிம்மதியும் முதுமையில் ஆன்மீகம் கொண்ட வாழ்க்கையும் இவர்களுக்கு ஏற்படும். முதுமையில் ஆன்மீகத்தை ரொம்ப மிக யோகமாக இருக்கும். சுகமிக்க வாழ்வு வாழ்ந்தாலும் எல்லாவற்றுக்கும் காணும் விதியேன்னு மனம் நம்ம விதியேன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. விதியெல்லாம் கிடையாது. எங்களை ஜோசியரை பார்த்து எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சிங்கன்னா சுகபோகம் கடைசி வரலும் கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்களும் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி சமய சம்பிரதாயங்களை இவங்க வந்து ரொம்ப மதிப்பாங்க. ஆனால் ஒரே நேரத்தில் ஒரு நிலையாக இருக்க மாட்டாங்க. அதை கடைசி வரையிலும் பின்பற்ற மாட்டாங்க. ஒரு காலகட்டத்திலும் ஓஹோன்னு இருப்பாங்க, ஒரு காலகட்டம் தொப்புன்னு விழுந்துருவாங்க, ஒரு காலகட்டம் சாமி நம்புவாங்க, ஒரு சில வாட்டி கோயிலுக்கு போக மாட்டாங்க. இது மாதிரி எல்லாமே வந்து ஒரு நிலையில்லாத ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு இருக்கும். அதாவது பொதுவாக வந்து விட யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவாங்க. சில நண்பர்களை வந்து போனால் நண்பர்களால் இவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் ஏற்படும். பொதுவாக ஒரு எச்சரிக்கையாக பார்க்கறது சிறப்பாக இருக்கும். சேராத இடத்துல சேர வேண்டாம்னாங்க, பொல்லாங்கு சொல்வா செய்வாரோடு இணங்க வேண்டான்னுவாங்க. அது மாதிரி இவர்கள்லாம் வந்து போனால் தீய பழக்க வழக்கங்கள்லாம் சேரக்கூடாது. இவர் சேர்ந்தாங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் அவங்களால. அதனால் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இல்லை சொத்து பத்துகளால் பிரச்சனை ஏற்படும். அந்த சொத்து பத்துகளால் வில்லங்க ஏற்படும். இவங்க சொத்தை வந்து அடுத்தவங்க அபகரித்து கூட அதாவது ஏமாற்றிடுவாங்க. எதிரிகள் வந்து போனால் இவங்க வந்து எதிரிகள் இவங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப உஷாராக பார்க்கணும். தகாத இடத்துல வந்து உறவு வச்சக்கூடாது யாரையுமே. ஒரு எதிரி எப்போ எதிரியாக பார்க்கணும், நண்பனாக பார்க்கக்கூடாது. நண்பனை எப்பவுமே ஒரு எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். நண்பனே கட்சியில் துரோகியாக மாறிடுவான். அதனால் ரொம்ப நெருக்கமான கூட்டம் மூலியமாக தான் இந்த ரிஷபராசிகள் பிரச்சனை ஏற்படும். அதனால் எப்பொழுதும் உச்ச எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ஒரு பெண் குழந்தையால் ஒரு நல்ல யோகமாக ஏற்படும். ஆண் குழந்தையால் ஒரு பிரச்சனைகள் வரும். இவருக்கு ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணால் ஒரு வாழ்க்கையை மிக பிரமாதமான யோகம் ஏற்படும். பெண்கள் வந்து இந்த இவருக்கு வந்து மயங்கிடுவாங்க. ரொம்ப மயக்கம், எல்லா பெண்களையும் கவர்ந்துடுவார். பொதுவாக ரிஷபராசிக்கு வருமானம் வந்தும் அதை தான் குடும்பத்திற்காகவே செலவழிப்பாங்க. குடும்பத்தில் உள்ள உள்ளவர்களுடைய கல்விக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் இவருடைய வருமானம் எல்லாம் செலவாயிடும். இவர் குடும்பத்தில் வந்து ஒரு சிலர் கலைத்துறை, தொழில்துறை, அரசியல் துறையில் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. இவருடைய யோகங்களை வந்து இன்னொரு ஒரு ராஜயோகம் ஏற்படும், புரியுதுங்களா? அதாவது வந்து போனால் இவரை வந்து அன்பாக பழகினார்னா உயிரையே கொடுத்துருவார். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு அதிகமாக பிரச்சனை வரும் இவர் ஜாதகத்தில். ஏதாவது ஒரு கேஸ் வராமல் இருக்காது. ஏதாவது வம்பு வழக்கெல்லாம் மாட்டி போய் பிரச்சனை வரும். அதில் வந்து செலவு வீண் விரயம் ஏற்படும். அதனால் பொ பொதுவாக அதிலேருந்து விலகி நிற்கிறது நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டம் திறமை இரண்டும் சேர்ந்திருந்தாலும் அதனால் போனால் உடம்புல அடிக்கடி பீடை நோய் நொடி ஏற்படும். சுகரோ பிபியோ ஏதாவது யூரியா கிரேட்டினோ ஹார்ட் சம்மந்தமாக இருந்தோ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒரு நோய் முத்தாத உடனே மருத்துவம் பார்க்கணும் இவர். அதாவது வைரஸ் லிவர் சம்மந்தமான தொல்லை கூட அவருக்கு வரும். எப்போவும் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். தனக்கென்று ஒரு எதிர்காலத்தில் பணத்தை சேர்த்து வச்சிருந்தாருன்னா இவர் வாழ்க்கை பூரா வெற்றி ஏற்படும். ஆனால் தனக்குன்னு சேர்த்து வைக்கலாம், பிள்ளைங்களை நம்பினாலோ மற்றவங்க நம்பினாலோ இவர் பின்னாடி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் முன்கூட்டியே அறிந்து தனக்குன்னு ஒரு பணத்தை சேர்த்து வச்சுக்கிதோ, தொழிலை சேர்த்து வச்சுக்கிதோ, ஒரு வருமானத்தை வச்சுக்கிதோ, ஒரு வாடகை வர வருமானத்தை வச்சுக்கிதோ, அது மாதிரி ஏதாவது ஒரு வருமானத்தை உருவாக்கணும். இது முன்னேற்றத்துக்கு அதிர்ஷ்ட தேவதையின் அதாவது அருள் பார்வை கண்டிப்பாக ஒரு காரணம் உண்டு. ஒரு அதிர்ஷ்ட தேவதை கண்டிப்பாக உண்டு. அந்த அதிர்ஷ்ட தேவதையை பயன்படுத்தின்னு தனக்குன்னு ஒரு ஒரு உதவியை, தனக்குன்னு ஒரு பொருளை சேர்த்துக்கிறதோ, ஒரு வீட்டை வாங்கிக்கிறதோ, இடம் வாங்கிக்கிறதோ, அந்த வருமானத்தை தனக்குன்னு நிரந்தரமான ஒரு வருமானத்தை உருவாக்கிறதோ, அது மாதிரி வாங்கினோன்னா வாழ்நாள் முழுவதும் இவர் யோகமாக இருப்பார். ஆனால் இவர் வந்து போனால் அன்புக்காக நம்பிடுவார் எல்லாரையும். பசங்களுக்கு தானே, பொண்டாட்டி தானே, பொண்டாட்டி என்ன செய்வாங்க, மனைவி என்ன செய்வாங்க, ஆம்பளையா தானே, பிள்ளைங்க தானேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்பிடுவாங்க. ஆனால் கடைசியில் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. எல்லாரும் இவரை கை விட்டுருவாங்க. அதனால் பின்னாடி வருத்தப்படும், ஐயோ இது மாதிரி நிலமை ஒரு நினச்சி கூட பார்க்கலையே, இப்படிலாம் வாழ்ந்தோமே அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது முக்கியமாக கவனிக்கணும். இப்போ நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா எங்கள் நம்ம ஜோசியரை பார்த்து வரக்கூடிய கண்டங்கள், வரக்கூடிய பிரச்சனைகள் அறிந்து என்ன செய்தால் முன்னு வரலாம், என்ன தொழில் செய்யலாம், அந்த வருமானத்தை எப்படி சேமித்து வைக்கலாம், எதன் மூலியமாக நிரந்தரமான வருமானம் வரும் என்பதை அறிஞ்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் யோகமாக இருப்பாங்க. அதனால் வந்து போனால் நீங்கள் வந்து போனால் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இவர் கலைத்துறை ராஜயோகத்தை கொடுக்கும். கலைத்துறை அதாவது போனால் அழகுத்துறை இதெல்லாம் ராஜயோகமாக கொடுக்கும். பயணங்கள் இருந்த வாழ்க்கை இப்படி எப்போதுமே கால் ஒரு இடத்துல நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். பல இடங்களில் வந்து விதவிதமான உணவை சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுக்கு வந்து குறையே இருக்காது. ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு யோகம் இவங்களுக்கு உண்டு. புரியுதா இல்லையா? அதே மாதிரி குடும்பத்தில் மனைவி மக்கள்கிட்டும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இனிமையாக இனிமையான மனிதர் சொல்கிறோம். அதே செய்யும் த குடும்பத்தை வந்து விரும்பி அன்பாக பாசமாக பார்ப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க இவர் கண்டிப்பாக இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தை கொள்ளுவங்க. கண்டிப்பாக குடும்பத்துக்கு இருக்கிறவங்க பசங்க ஒரு காலகட்டம் வரலும் அப்பா அப்பா அப்படின்னும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாய் தந்தையை. ஆனால் ஒரு காலகட்டம் வரலே ரிஷபராசி ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்களை இந்த பெத்த பசங்க மதிக்காது. அதனால் ஐயோ இப்படிலாம் பசங்களை வளர்த்தனே, இந்த பசங்க இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு வருத்தப்பட்ட சூழ்நிலை வரும். அதனால் வந்து போனால் ஓரளவு ஆசையை கட்டுப்படுத்துங்க. ரொம்ப அதிகமாக யார் மேலேயும் ஆசை வைக்காதீங்க, அன்பு காட்டாதீங்க. அன்பு காட்டினீங்கன்னா அதால் உங்களால் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. சின்ன வயசுலேயே பெற்றவங்களை ஒரு சிலர் பிரிஞ்சிடுவாங்க, ஒரு சில நடு வயசுல பெற்றவங்க இறக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உறவுகளிடமோ மற்றபடி போனால் மற்றவிடமோ அன்பை எதிர்பார்ப்பீங்க. அந்த அந்த அன்பை தவறாக அவங்க பயன்படுத்திக்கின்னு உங்கள்கிட்ட காரியம் அன்பாக பழகிட்டு உங்களை விட்டுருவாங்க. ரொம்ப ட்ரெஸ் பண்ணும், ஆடை ஆடம்பரத்தில் சும்மா நகை நட்டு வாங்கிறதுல ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வாங்கி இந்த வயசுலேயே அனுபவிக்கலாம் போடா அப்படின்னா இருக்கும். பெண்கள் விஷயத்துலேயும் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு எப்பொழுதுமே இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் உள்ளவங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கல்வியில் வந்து போனால் சொல்ல போனால் ஒரு சில நல்ல கல்வி அறிவு திறமை நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து போனால் குடும்ப பிரச்சனையால் படிப்பு பாதியிலே கட்டாயிடும். ஆனால் இருந்தாலும் ஏதாவது பல மொழிகளை கற்றுக்கூடிய சக்தி இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு உண்டு. அதனால் வந்து போனால் பல மொழிகளை கற்றுனா சிறப்பாக இருக்கும். அது இல்லாமல் கூட எல்லாருமே பாசமழை பொழி பாசமழை பொழிவாங்க. அந்த மழைக்கு பாசமழைக்கு நம்பிடாதீங்க. அதெல்லாம் வந்து போனால் முகஸ்துதி, அந்த முகஸ்துதி நம்பிடாதீங்க. அதான் புகழ்ச்சி, தற்புகழ்ச்சி நம்பிடாதீங்க. இவங்க தற்புகழ்ச்சிக்கு நம்பிடுவாங்க. அதன் மூலிமா மிகப்பெரிய ஏமாற்றம் ஏற்படும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் நம்பி கையெழுத்து போட்டு ஜாமீன் போட்டாதீங்க. அந்த பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. சீட்டுக்கிட்டு ஃபண்டுக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்குங்க. குடும்பத்தில் வந்து போனால் கணவன் மனைவி சில கருத்து வேறுபாடு ஏற்படும். சந்தேகம், மனைவி மேலே சந்தேகமோ மனைவி இல்லை கணவன் மேலே சந்தேகமோ இது மாதிரி ஏற்படும். ஒருத்தர் விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுங்க. பிடிவாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு. அந்த பிடிவாதத்தை மறக்கிறது நல்ல சிறப்பு. அதாவது அதிகாரிகிட்ட ரொம்ப உயர்வாக பணிவாக நடந்தால் சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து போனால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். அதாவது பெரிய சொல்லுவாங்க, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி பணிஞ்சு போனீங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைன்னா சண்டை சச்சரவு நிம்மதி போயிடும். ஒரு உதாரணம், ஒரு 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 அதிகாரிகிட்ட போகிறீங்க, அந்த அதிகாரி ஒரு பிரச்சனை பண்ணுறாரு உங்களுக்கு. பிரச்சனை பண்ணால் நீங்கள் எதிரியாக இருக்கக்கூடாது. அவர் எந்த விதத்தில் அவர் நட்பாக பழகணுமோ அந்த நட்பாக பழகுங்க. பழகிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. பொதுவாக சண்டை சண்டை சச்சரவுலாம் மாட்டாதீங்க. அது எங்கே போனாலும் சண்டை செய்ய மாட்டீங்கன்னா அதன் மூலிமா உங்களுக்கு நஷ்டம் தான் ஏற்படும். நடக்கிறத முன்கூட்டி சொல்கிறேன். பொதுவாக வந்து போனால் இருபத்தி மூணு வயசு வரலும் கல்வி இருக்கும் அவங்களுக்கு. அந்த இருபத்தி மூணு வயசு வரலும் கல்வி, இருபத்தி அதுக்கு மேலே கல்வி, அதுக்கு மேலே கல்வி பயில முடியாது. அதனால் வந்து போனால் முப்பது வயசுலேருந்து ஓரளவு எதிர்காலம் சிறப்பாக அமையும். மனைவி வந்து தான் ஹீரோ. நீங்கள் மனைவி முன்னாடி ஜீரோ தான் இருப்பீங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு பின்பு தான் உங்களுக்கு யோகமே. அதாவது என்னென்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். நான் இந்த தொழில் தான் செய்யலாமா அப்படின்னு பொதுவாக செய்யலாம். பொதுவாக வந்து ஒரு சில விவசாயம் தான் யோகமாக இருக்கும். ஒரு சில வண்டி வாங்கணும், ரிப்பேரு, கடை கண்ணி இருக்கும். அதனால் வந்து போனால் பொதுவாக இவங்களுக்கு வந்து போனால் உத்தியோகம் நல்ல ப படிப்படியாக ஒரு வேலை தான். அந்த வேலை அயல்நாட்டு போனால் ராஜயோகமாக இருப்பாங்க.
ரிஷபராசி அயல்நாட்டு ராஜயோகம் கோடீஸ்வரனாகலாம் ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு. பொதுவாக வந்து போனால் என்னென்ன தொழில் செய்யலாம்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த ரிஷபராசி வசீகர தொழில் சொல்லிட்டேன், பல முறை சொல்லிட்டேன். அழகு சம்மந்த தொழில், செல்ஃபோன் கடை வைக்கலாம், செல்ஃபோன் ரிப்பேர் கடை வைக்கலாம், மோட்டர் ரிப்பேர் கடை வைக்கலாம், அதாவது வண்டி வாகன ரிப்பேர் கடை வைக்கலாம், அதாவது வந்து போனால் ஃபோர் வீலர் ரிப்பேர் கடை, மெக்கானிக்கல் ஷாப் வைக்கலாம். இந்த மாதிரி மூலதனமே போடாத தொழிலை க கம்மியான மூலதனம் ஹார்ட்வேர்ஸ் வைக்கலாம். அது இல்லாமல் வந்து போனால் நல்லா முக்கியமாக பண்ணிடணும். ஜூஸ் கடை வச்சா ராஜயோகமாக இருக்கும். ஜூஸ் கடை, அதான் பழ ஜூஸ் கடை வச்சாங்கன்னா ரிஷபராசிக்கு நல்ல ராஜயோகமாக ஒவ்வொன்று ஓடும் ஜூஸ் கடை. மளிகை கடைலாம் அவ்வளோ யோகம் கிடையாது. ஜூஸ் கடை தான் நல்ல ராஜயோகம் பிரமாதமாக ஓடும் ஜூஸ் கடை வச்சாங்கன்னா. அதாவது போனால் இவங்களுக்கு அழகு துணி கடை கூட வைக்கலாம். ஒரு சிலர் துணி கடை யோகத்தை கூட சொல்ல அந்த சுக்கிரனை பொறுத்து தான் துணி கடை எப்படி பண்ணுற யோகம்னு சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்து, பொதுவாக முகத்தை பார்த்து சொல்லலாம். ஜாதகம்லாம் முகத்தை பார்த்து சொல்லலாம். பொதுவாக அழகு சம்மந்தத்தை அயல்நாட்டு யோகம் கடை கடந்து போனால் ராஜயோகம் ஏற்படும். ஏஜென்சி உங்களுக்கு ராஜ ரியல் எஸ்டேட்டில் கோட்டீஸ்வரன் ஆகிடுவாங்க. அரசியல் தொழிலில் கூட கோட்டீஸ்வரன் ஆகிடுவாங்க ரிஷபராசிக்கு. வண்டி வாகனம் காரு பங்களா ராஜ் திடீர்னு ஏழ்மைந்து திடீர்னு பணக்காரன் ஆகிடுவாங்க ரிஷபராசி ரிஷப லக்னம் சேர்ந்தவங்களுக்கு. அதனால் பொதுவாக இந்த வாய்ப்பெல்லாம் வரணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். என்னை ஒரு முறை சந்திங்க. நன்றி, வணக்கம்.